அச்சோ, எல்லாரும் மம்மியோட ரெசிபி, பாட்டியோட ரெசிபி, சித்தியோட ரெசிபி, பெரியம்மாவோட ரெசிபின்னு ஆயிரம் ரெசிபி சொல்லுவாங்க.
என்ன? ஆ
ஆனா இன்னைக்கு மொத வாட்டி நான் ஒண்ணு உங்க அப்பாவோட ரெசிபி அப்லோட் பண்றேன்.
ஆ ரைட்டு.
ஓகேவா?
ஆ, என்ன ரெசிபி அப்படி?
பக்கோடா குழம்பு.
என்னது பாவக்காய் குழம்பா?
பக்கோடா குழம்பு.
பக்கோடால குழம்பா?
ம்
இது மாதிரி எப்படி உங்கள் அப்பாலாம் யோசிச்சிருப்பாரு?
எங்களை ஏமாத்துறதுக்காக செஞ்சு போட்ட ரெசிபி.
ஏதோ கையில் நாலு பொருள் இருந்திருக்கும், அதை ஒன்றா தூக்கி போட்டிருப்பாரு. ஒரு ஒரு நாலு வா நாலு டம்ளர் தண்ணியை ஊற்றி ஒரு கலக் கலக்கியிருப்பாரு. அது ஏதோ வந்திருக்கும், அதை உங்களுக்கு கொடுத்துருப்பாரு. நீங்களே வா அப்பா இது ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்ட்டு நம்பிட்டு இருப்பீங்க.
இல்லை, நல்லா தான் இருக்கும். நாங்கள் சாப்பிட்டோம் சின்ன வயசுல, நல்லா இருந்துச்சு. ஓகே, அந்த ரெசிபி தான் இப்போ நான் அப்லோட் பண்றேன்.
அது உங்களுக்கு.
பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சும்மா ட்ரை பண்ணி பாருங்க. இவ்வளோ பேசுறியே, இப்போ நான் ஊட்டி விட்டதை சாப்பிட்டு உட்காந்தோன்னா தெம்பா பேசிட்டு இருக்கேன்.
ஆ, அடுத்த அரை மணி நேரம் கழிச்சு பாருங்க என் பாடி என்ன நிலைமை ஆகுதுன்னு சொல்லிட்டு அப்புறமா பேசிக்கலாம்.
ம் சரி, ஓகே, நாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக சீக்கிரமாக இந்த டிஷ்ஷை நான் சொல்லி முடிச்சிடுறேன். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி சிம்பிளாக ஈஸியாக நீங்கள் செஞ்சும் முடிச்சிடலாங்க. வீட்டில் பக்கோடா வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போதே சாப்பிட்ருவோம். அதில் லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு ஒரு போர்ஷன் லாஸ்ட்டாக மீந்துரும் இல்லைங்களா? ஸோ அதை வச்சு தான் இன்றைக்கி நான் இந்த குழம்பை ட்ரை பண்ணேன். ஒரே ஒரு வெங்காயம் அரை தக்காளி இருந்தால் மட்டுமே போதும். பேனை நல்லா சூடு பண்ணிவிட்டு கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு மஸ்ட்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆனியன் சும்மா நீட் நீட்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா, அரை தக்காளி, கருவேப்பிலை, அவ்வளோதான். இதெல்லாமே இது வதங்கிருச்சு. பார்த்திங்கன்னா நான் ஈஸியாக காட்டணும் அப்படிங்கிறதுக்காக காட்டினேன். கொஞ்சமாக இந்த மஞ்சள் பொடி, ஒரே ஒரு ஸ்பூன் வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாய் தூள் தான் போட்டேன் நான். அதுக்கப்புறமா சால்ட்டு, ஒரே ஒரு டம்ளர் வாட்டர் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அது கொதிக்கிற கேப்பில் நம்ம இருக்கிற சாமான்லாம் கழுவி போட்டுடலாம். சைடில் உங்களுக்கு வேறு ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா அதையுமே நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். நான் வேர்க்கடலை வேக வைக்கணும்னு நினச்சேன், அதையுமே வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். இந்த பக்கம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு அது கொதிச்சிருக்கும். இன்னும் கூட கொஞ்சம் வேணும்னா உதிரியாக கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு ரவுண்ட் ரவுண்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் முழுசாக கூட போட்டுக்கலாம். இந்த கொதி போதுமானது. இது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். நீங்கள் இந்த கரெக்டாக கொஞ்சம் தண்ணி பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் நீங்கள் போட்டுட்டு இம்மீடியட்டாக ஸ்டாப் பண்ணுறீங்க. ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக அஞ்சு நிமிஷத்தில் அந்த கேஸ் மேலே இருக்கிற சூட்லேயே பார்த்தீங்கன்னா அது ஓரளவுக்கு நல்லாவே உங்களுக்கு சுருங்கி வந்துடும். எல்லா பக்கோடாவுமே நல்லா அந்த தண்ணியெல்லாம் இழுத்துட்டு ஒரு மாதிரி நல்லா சாஃப்ட் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சூப்பர் மம்மி, சூப்பர். அப்படிதான் அப்படியே ஃபோனை தூக்கி உள்ளே போட்டுருங்க.
ஏய்,
என்ன என்ன சமையல் சொன்னா என் வீடியோ எடுத்துனுக்கிறீங்க? சரி, என்ன எதை சமைச்சிங்களா?
இங்க பாரு,
என்னது இது?
பக்கோடா குழம்பு வச்சிருக்கேன்.
பக்காடா?
குழம்பு.
வர்ற வர்ற குக்கூத்து கோமாளியா பார்த்துட்டு அதில் ஏதோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இனோவேட்டிவாக ட்ரை பண்ணுறேன்னு கையில் கிடக்கிற எல்லாத்தையும் உள்ளே போட்டு ஒரு இதுவாக பண்ணிடுறீங்க.
ஏய், சமைச்ச சமைச்சிங்கிற
சமைச்சேன் சொல்லுங்க.
சாப்பிட்டு பார்த்துட்டு பேசு, சும்மா பேசாத.
நான்
ஒரு டிஷ் அப்படியே பொத்துக்கிட்டு வானத்துல இருந்து வருமா? நாலு விஷயத்த போட்டு ட்ரை பண்ணாதான் வரும்.
நாலு விஷயத்த போட்டு ட்ரை பண்ணுறீங்களா?
ம்,
இல்லை பரவாயில்ல, நான் ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன்.
வேர்க்கடலை சாப்பிடுறியா?
இல்லை வேணாம், இல்லை வேணாம் வேணாம், வேர்க்கடலை
அடுத்து இதை வச்சு ஒரு குழம்பு பண்ண போறேன். இப்ப என் செல்லத்துக்கிட்ட குடுக்கறேன், எப்படி அப்ரிசியேஷன் வருதுன்னு மட்டும் பாரு.
சாப்பிட்டு அரை மணி நேரம் கழிச்சு பார்ப்போம்.
செல்லம்மா, நீ தான் செல்லம்மா குட் பாய்.
ம் ம்
என் குழம்பு எப்படி இருக்குன்னு.
பாவக்காய் குழம்பா?
பாவக்காலாம் இல்ல செல்லம்மா, நீ அவனுக்கு மேல இருக்க செல்லம்மா.
ஆ.
பக்கோடா குழம்பு.
ஓ, பக்கோடா குழம்பா?
Sir sir சாப்பிட்டு இப்போ ரிவ்யூ சொல்லாதீங்க, அரை மணி நேரம் கழிச்சு சொல்லுங்கள்.
Very nice. ஆ, ஏன்?
இல்லை டெஸ்ட் பண்ணிக்கலாம்.
செல்லம்மா நீ சொல்லு செல்லம்மா, எப்படி செல்லம்மா இருக்கு?
பக்கோடா குழம்பு வேற லெவல் பாப்பா.
நல்லா தானே செல்லம்மா இருக்கு?
நல்லா இருக்குது பாப்பா.
ஏய், இவன் தான் செல்லம்மா.
அரை மணி நேரம் கழிச்சு சொல்ல சொல்லுங்க.
என்ன அரை மணி நேரம் கழிச்சு?
அரை மணி நேரம் கழிச்சு தலைவா படத்துல வர அந்த சந்தானம் மாதிரி ஆக போற பாருங்க.
ஏய் ஏய், சாப்பிடும் போது வாமிட் பண்ணாத, போ அந்த பக்கம்.
நான் எங்க பண்ணவே இல்லையே.
செல்லம்மா, இந்த இந்த இன்னோவேட்டிவ் டிஷ்ஷு பழைய டிஷ்ஷு செல்லம்மா இது.
ம் ம் ஐயோ, ரொம்ப பழசோ.
நம்ம வீட்டுக்கு இது புதுசு, இன்னைக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் செய்யறேன்.
ஆ, குழம்பு புதுசு தான், நான் ரொம்ப பழைய நினைச்சேன்.
குழம்பு புதுசு, நான் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் செய்யறேன். ஆனா இது எனக்கு பழைய டிஷ்ஷு.
ம்,
இது நான் யார்கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன் தெரியுமா?
அப்படியா? யார்கிட்ட?
கண்டிப்பா கொக்கோ கோமாளில இருந்து ஏதாவது ஒரு கூத்தா தான் இருக்கும்.
என்னோட டேடி கிட்ட இருந்து. நான் என் டேடி கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன். எங்க அம்மா அடிக்கடி விட்டு விட்டு ஊருக்கு போயிருவாங்க செல்லம்மா.
ஆ,
அப்பெல்லாம் எங்க அப்பா இந்த மாதிரி பகோடா கடையில இருந்து வாங்கின்னு வந்து இப்படி தக்காளி தொக்கு மாதிரி செஞ்சு இப்படி எங்களை ஏமாத்தி பக்கோடா குழம்புன்னு கொடுத்துருவாரு. ஆனா அதை எப்படியும் அல்டிமேட்டா டேஸ்ட் நல்லா வந்துரும்.
ஓ, நல்லா இருந்துச்சுல்லம்மா, சூப்பராக இருக்கு. ம் ம்
ஆஹ் அதனால இன்னைக்கு வந்து பக்கோடா நம்ம மீந்து போச்சு இல்லையா?
ம்
அது அவர் செஞ்சா நல்லா இருக்கும், நீங்க செஞ்சா எப்படி இருக்கும்னு தெரியாது.
டேய் டேய் டேய்
மேபி மேபி டேடிக்கு வந்து இப்போ சாப்பிடும்போது அப்போ இப்போ கழுத்தை பிடிச்சி கேட்குற மாதிரி இப்போ வீடியோ எடுத்து வந்து கேட்குறீங்க நல்லா இருக்குன்னு. அப்புறமா இல்லை உள்ள ஒரு உப்பு சொல்ல முடியல, நல்லா இருக்கான்ட்டு உப்பு இல்ல அல்வா கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சுல.
செல்லம்மா, அப்பெல்லாம் இல்ல இல்ல செல்லம்.
கிச்சனில் வத்தல் வறுத்து.
பார்த்தல.
ஓ.
போடா போடா போடா, போய் போய் போடா, வேலை செய்யடா போடா.